அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம புணர்ச்சி விதியிலே நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். 16வது கேள்வி பாருங்கள். முன்னுடை, முன் கூட்டல் உடை என பிரிக்கலாம். நிலைமொழியில் வந்து தனி குறில் இருக்குது. தனிக்குறில் முன் ஒற்று, ஒற்றுன்னா மெய்யெழுத்து இருக்குது. அடுத்தது வருமொழியில் உயிரெழுத்து இருக்குது. அப்போ தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் என்ற விதிப்படி இன்னொரு இன்னு வந்து இரட்டித்து வரும். முன் கூட்டல் உடை. அதுக்கப்புறம் வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்பு எனும் விதிப்படி முன்னுடை என புணர்ந்தது. இன் கூட்டல் உ நு என முன்னுடை என புணர்ந்தது. அடுத்தது 17வது கேள்வி, ஏழை என, ஏழை கூட்டல் என. அப்போ நிலைமொழியில் என்ன இருக்குது? லை, இல் கூட்டல் ஐ, ஐ வரிசை எழுத்து இருக்குது. இ இ ஐ வழி எவ்வும் என்ற விதிப்படி அந்த இடத்துல ஈ உடம்படு மெய் எழுத்து ஈ வந்து அந்த இடத்துல சேரும். ஏழை கூட்டல் ஈ கூட்டல் என. அப்போ நிலைமொழியில் மெய்யெழுத்து, வருமொழியில் வந்து உயிரெழுத்து இருக்குது. அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பை என்னும் விதிப்படி ஈ கூட்டல் ஏ, ஏ ஈ கூட்டல் ஏ ஏ, ஏழை என புணர்ந்தது. அடுத்தது 18வது கேள்வி, நன்மொழி, நன்மை கூட்டல் மொழி, ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டிடும். அதுக்கப்புறம் நன் கூட்டல் மொழி நன்மொழி என புணர்ந்தது. அடுத்தது 19வது கேள்வி, உரனுடை, உரன் கூட்டல் உடை. நிலைமொழியில் மெய்யெழுத்து வருமொழியில் உயிரெழுத்து இருந்தாலே உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விதி அந்த இடத்துல வந்துடும். அப்போ உன் இன் கூட்டல் உ நு, உரனுடை என புணர்ந்தது. அடுத்தது கடைசியாக வந்து 20வது கேள்வி, பெருந்தேர், பெருமை கூட்டல் தேர், ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டிடும். அதுக்கப்புறம் வந்து இனமைகள் விதி அந்த இடத்துல தோன்றும். தேவுக்கு, அதாவது தேவுக்கு இன எழுத்து இந்து, இனமைகள் விதிப்படி அந்த இடத்துல இந்து தோன்றும். நன்றி, வணக்கம்.